கோவை மதுக்கரை வனச்சரகத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஆண் கரடிக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். கோவை மாவட்டம் மதுக்கரை வனச்சரகத்துக்குட்பட்ட மங்களப்பாளையம் வனப்பகுதி அருகே தனியார் விவசாய நிலத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத நிலையில் பதினைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் கரடி ஒன்று படுத்திருப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் மதுக்கரை வனச்சரகர் சீனிவாசன் தலைமையிலான வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். மேலும் வனத்துறை மருத்துவர் சுகுமார் வரவழைக்கப்பட்டு கரடியின் உடல்நிலை பரிசோதிக்கப்பட்டது. அப்போது கரடியின் உடலில் சில இடங்களில் காயம் ஏற்பட்டு அதிக புழுக்கள் உற்பத்தியானதால் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் படுத்து இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து கரடிக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டு கூண்டில் ஏற்றிய வனத்துறையினர் சாடிவயல் யானைகள் முகாமுக்கு கொண்டு வந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர்.
காருண்யா நகரனுடைய காவல் நிலையத்துக்கு பின்பக்கம் உள்ள தனியார் நிலத்தில் வந்து ஒரு கரடி இருப்பதாக வனத்துறைக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் பேரிலும் வனக்கால்நடை அலுவலராகிய நான் மதியம் வந்திருந்து பார்த்த பொழுது அது ஒரு வயதான ஒரு ஆண் கரடி. அதுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் நடக்க முடியாமல் இருந்தது. அதனுடைய பின்பகுதி வந்து பாதிக்கப்பட்டு அது நடக்க சிரமப்பட்டு கொண்டு இருந்தது. ஸோ இதை முதலில் பிடிச்சு க காட்டில் விடலாம் என்று நினைத்திருந்த பொழுது கூடுதல் முதன்மை தலைமை வனப்பாதுகாவலருடைய அறிவின் பே அறிவுரையின் பேரில் வந்து இதை சாடி வயல் எல்லாம் வைத்து ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் வைத்தியம் செய்து அதுக்கப்புறம் காட்டில் விடலாம் என்று அறிவுரை வழங்கியதன் பேரில் வந்து அந்த கரடிக்கு வந்து செடேஷன் செடேஷன் இன்ஜெக்ஷன் போட்டு அதை ஒரு நெட்டில் இருந்து தூக்கி கூண்டுக்கு மாற்றி இப்போ இந்த சாடிவயல் யானை கேம்பு கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய உடல்நிலை வந்து தற்சமயம் மோசமான நிலையில் இருக்கிறது. வந்து இதற்கு வந்து அதனோட முதுகில் வந்து ஒரு ஆப்சஸ் ஊன் இருந்தது, இது சாரி ஒரு மேகட் ஊன் இருந்தது. அது பழைய காயம். அதுலேருந்து புழுக்கள் எல்லாம் எடுத்து அதுக்கு வைத்தியம் பண்ணியிருக்கிறோம். இப்போதைக்கு வந்து குளுக்கோஸ் திரவங்களை ஏற்றி அதுக்கான வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அது நல்ல நிலை நாளை காலைல இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து அது தேன் அடையெல்லாம் அதுக்கு கொடுத்து பழங்கள் கொடுத்து ஒரு ரெண்டு நாள் பராமரிப்போம். பராமரித்து முன்னது அதுக்கப்புறம் தான் இதையும் சொல்ல முடியும். ஓகே.